டிசம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை. பரணி நட்சத்திரம் மாலை ஆறு மணி வரை, அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். வளர்பிறை திரையோதசி திதி மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு சதுர்தசி திதி. சித்த அமிர்த யோகம். கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பரணி தீபம், கார்த்திகை தீபம், கரி நாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாமில் புதன், விருச்சிகத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு உங்களுக்கு மனசு தெளிவா இருக்கும். அடுத்தவங்க கிட்ட ரொம்ப நட்போடு செயல்படுவீங்க. அடுத்தவங்க கிட்ட அந்யோன்யம் பாராட்டுவீர்கள். இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில சில தைரியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க இத்தனை நாளா கவலைப்பட்டுட்டு இருந்த விஷயத்துல நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். ஆனா வீண் செலவுகள் சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகளுடனும் இன்று மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிற மாதிரி சில விஷயங்களை பேசுவீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வியாபாரிகளுக்கு முதலீடுகளில் அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது. அவசரப்பட்டு நீங்க ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா வேலை சம்பந்தமா அது உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தையின் வளர்ச்சி அமோக பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு சில பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவசரப்படாதீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால வருமானத்தில் தடை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆனா நீங்க அடுத்தவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்ட்டு முயற்சி எடுக்கிற விஷயத்துல அப்பா கிட்ட கெட்ட பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் மேலதிகாரிகள் விஷயத்துல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய கௌரவத்தை தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். ரிஷப ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு, மூன்றாம் வீட்டு அதிபதி. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய குடும்ப விஷயத்துல யாராவது தலையிட்டாங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். அதனால குடும்ப விஷயத்த நீங்க யாருக்கிட்டையும் பேசாதீங்க. வியாபார விஷயத்திலும் பெருசா இன்ட்ரெஸ்ட் காமிக்காம இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுடைய வியாபாரத்திலையும் இன்ட்ரெஸ்ட் காமிக்காதீங்க. உங்க வியாபாரத்தை அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கிறது நல்லது. இன்று உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்திலோ அல்லது வேலை விஷயத்திலோ உங்களுடைய வாழ்க்கை துணையின் குறுக்கீடு இருந்ததுன்னா அது உங்களுக்கு இன்னைக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதனால இன்னைக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவசரப்பட்டு ஏதாவது பண்ண போக செலவு தான் ஆகுமே தவிர நஷ்டமாகுமே தவிர அதனால வருமானம் இருக்காது. குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை மூலமாக பண விரயம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பிடிவாத குணத்தோட செயல்படுவாங்க. ஆனா அதனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அவங்க பிடிவாதம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் ராசிநாதன் புதனின் பார்வையில ஐந்தாம் இடத்துல இருந்து இதனால உங்களுக்கு சுய முயற்சி வெற்றியை தரும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுத்த முயற்சிக்கு லாபகரமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வியாபார விஷயமாக, அதுவும் குறிப்பா அறிவு சார்ந்த தொழில், மீடியா தொழில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த விஷயத்தில் வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய சீரிய முயற்சியின் காரணமாக நிலத்துல பண முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா அந்த பணம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் அந்த கடனால செலவு ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. என்னைக்கோ முதலீடு பண்ணின பணம் இன்னைக்கு கைக்கு வந்து அதன் மூலமாக நீங்க கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. இதனால உங்களுக்கு கையிருப்புகள் பெருசா கரையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் குடும்பத்தினரின் கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு எந்த மாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மேலதிகாரிகள் விஷயத்துல உங்களுக்கு சில தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வேலை நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்களுக்கான முன்னேற்பாடுகளை செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள், ஆனா வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களை உணர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம் துவங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த சுறுசுறுப்பு தன்மை சற்று மந்தத்தன்மை ஏற்படுத்தினாலும் அதுல நெகட்டிவ் பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இது நாள் வரைக்கும் மந்தத்தன்மையா இருந்த விஷயம் இன்னைக்கு சுறுசுறுப்புடன் நல்ல பேச்சுவார்த்தையில முடியறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றத்திற்கான முயற்சிகள்ல திடீர் தேக்க நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி, ராசிநாதன் தசமஸ்தானத்துல இருக்காரு. அதனால அலுவலக ரீதியாக உங்களுக்கு கடுமையான முயற்சிக்கான வாய்ப்பு ஏற்படும். அந்த கடுமையான முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதனால நஷ்டம் ஏற்படாது. அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்வதில் இருந்த தடைகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக தொழில் ரீதியான முதலீடுகள்ல நல்ல வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இருந்த தடைகள் விலகும். என்ன பதவி மட்டும் நீங்க எதிர்பார்க்கிற பதவி கிடைக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து செயல்படுறது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் விலகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவுக்கு மனசுல சந்தோஷத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா திடீர் இந்த திடீர்னு முருங்கை மரம் ஏறுற மாதிரி அவங்க திடீர்னு தேவையில்லாம பிடிவாதம் பிடிப்பாங்க. அவங்க கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிடிவாத குணத்துடன் செயல்பவர்களிடம் நீங்க அதிகமா பிடிவாதம் பிடிச்சீங்கன்னா சிக்கல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல புதிய முதலீடுகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கியாவது வீடு வாங்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கடன் வாங்கியாவது வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில நீங்க வெற்றி அடைவீங்க. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அடுத்தவர்களிடம் நற்பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள், உடன்பிறப்புகள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், அதுவும் குறிப்பா பெண் குழந்தைகள், பெண்கள், உடன் பிறந்த பெண்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுத்துவார்கள்.
சிம்ம ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு, இரண்டாம் வீட்டு அதிபதி பார்வையில. அதனால உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா நாலாம் இடத்துல நான்கு மூன்று கிரக சேர்க்கைக்கு குருவின் பார்வை, வக்கர குருவின் பார்வை. அதனால மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பெருசா பாதிப்பு இருக்காதுங்க. அதனால ஹெல்த்தை பத்தி பெரிய கவலை இருக்காது. பட் உங்களுடைய அசௌகரியம் சங்கடத்தை ஏற்படுத்தும். தின வேலைகள்ல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் முடிவுகள் சில சமயம் மாற்றி அமைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல விரக்தி மனப்பான்மை ஏற்படும். ஆரோக்கிய விஷயம் உங்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. உடம்பு அசௌகரியம் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேலை பளுவும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அடுத்தவங்களுக்காகவும் வேலை பண்ணணும், ஆபீஸ்லயும் வேலை பண்ணணும், வீட்டுலயும் வேலை பண்ணணும். குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துக்காக கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாப்பா பாதுகாக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால உடம்ப கவனமா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல மேல் அதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவார். ஆனா அதே சமயம் உங்களுடைய பேச்சு அங்க எடுபடாது. அதனால அவங்க சொல்றதை கேட்டு நடந்துட்டு போறது நல்லது. இன்னைக்கு உங்களுடைய பேச்சுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அல்லது உங்க சொல்லாடல் சொல்லாடல் உங்களுக்கு பெருசா லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் இது நாள் வரை இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்துல ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். என்னதான் மனசு சந்தோஷமா இருந்தாலும் உடம்பு ஒத்துழைக்கணும். அப்படிப்பட்ட உடம்பு இன்னைக்கு ஒத்துழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தமாக உங்களுக்கு இன்னைக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படும். அதனால ஆபீஸ் விஷயத்துல எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது. இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தினால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற, மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கன்னி ராசி. இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. எந்த கிரகங்களின் பார்வை எக்ஸெப்ட் ராசிநாதன் புதனின் பார்வையை தவிர வேற எந்த கிரகங்களின் பார்வையும் இல்லை. அதனால உங்களுக்கு உங்களுடைய சிந்தனா சக்தி சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு வருமானத்துல பெருசா பாதிப்பு இல்லை. ஓரளவுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையான அளவுக்கு பணவரவு இருக்கிறதுனால குடும்ப தேவைகள் பூர்த்தி ஆகும்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பத்துல தந்தை வழி உறவுகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். தந்தையின் ஆரோக்கிய விஷயம் சற்றும் சொல்லிக் கொள்கிற மாதிரி இல்லை. அதனால அவருடைய ஆரோக்கியத்தை கவனிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள் அரசாங்க அதிகாரிகளின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வீண் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயமோ அல்லது உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காகவோ மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேண்டாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். என்னதான் உங்களுக்கு வெற்றி வரும்னாலும் நீங்க பேசுற வார்த்தைகள் வந்து உங்களுக்கு மனசுல ஒண்ண வச்சுக்கிட்டு பேசுற மாதிரி இருக்கு. அதனால த- தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று பேச்சில் குழப்பம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளால் மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல இளைய சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அது உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தமாக இந்த கன்னிராசியில இருக்கிறவங்க முயற்சி பண்ணினாங்கன்னா இன்னைக்கு பெருசா எதிர்பார்ப்பை வச்சுக்க முடியாது. தடுமாற்றம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பேசுற வார்த்தை தாங்க கொஞ்சம் ஹார்ஷா இருக்கு. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா பெருசா எதிரிகள் தொந்தரவு இருக்காது. பண விவகாரங்கள்ல சொன்ன சொல் காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி குடும்பத்துக்குள்ளேயே எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குதர்க்க பேச்சுக்களினால் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆட்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். எதிரிகள் விஷயத்துல உங்களுக்கு அனாவசியமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஆசைப்பட்ட விஷயத்தை நடத்திக்கணுங்கிறதுக்காக சில தவறான சொல்லாடல்களை பயன்படுத்துவீர்கள் அல்லது பொய்யுரைகளை பேசுவதன் மூலமாக உங்கள் மீது இருக்கும் நம்பகத்தன்மை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் மறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளின் தொல்லை கூட இப்போ மாறுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். பாக்யாதிபதியான புதன் ராசிலேயே இருக்காரு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உடன்பிறப்புகள் விஷயத்துல உங்க உங்க பேர்ல இருந்த கோபமோ இல்ல உங்களுக்கு இருந்த கோபத்தையோ உங்க தந்தை மூலமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கலாம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல வீண் பேச்சுவார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உறவுகளுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் இன்னைக்கு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்க சொல்லுக்கு மரியாதை கிடைக்கும். உங்க பேச்சை கேட்டு உங்க வாழ்க்கை துணை சில குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். இது குடும்பத்தில் அவருக்கும் உங்களுக்கும் மரியாதை உயர்வு ஏற்படுத்தும். சிலருக்கு வேலையில மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தேடி வருகின்ற சிறப்பான நாள். உங்க பேர்ல எந்த விதமான குற்றச்சாட்டும் இருக்காது. உங்க பேர்ல நற்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. களங்கமில்லாத சூழ்நிலை ஏற்படும். இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். விரயஸ்தானத்துல புதன், அதாவது அஷ்டமாதிபதி புதன் விரயஸ்தானத்துல சந்திரனின் பார்வை இருக்கிறதுனால எதிரிகள் விஷயம் மனசுல ஒரு கவலையையும் எரிச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு யாராவது உங்களை உங்ககிட்ட பேசினாங்கன்னா இரிட்டேட் பண்ணி விட்டுட்டு உங்க நீங்க குதிக்கிறத பார்த்துட்டு, அதாவது நீங்க இரிட்டேட் ஆகிறத பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில ஆலோசனைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இதுநாள் வரை மனசுக்குள்ள இருந்த குழப்பம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர் தலையீடு இல்லாம இருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்களை உங்களை பத்தி நல்ல விஷயமா பேசி நல்ல விதமா பேசி உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்துல இருந்த தடைகள் விலகும். பட் வாழ்க்கை துணை சம்பந்தமாக மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்துல கொஞ்சம் பதட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மருத்துவ செலவுகள் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது. தனுசு ராசி. இன்று வியாபார ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வளர்ச்சியை தருவது மட்டுமல்லாமல் ஆதாயத்தையும் தரும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க. ஆரோக்கிய விஷயத்துல தாயாருடைய ஆரோக்கியத்துடன் பெருசா நீங்க கவனம் கவனம் செலுத்தலைன்னா சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு வீடு மனை சார்ந்த வியாபார விஷயத்தில் இழுபறி நிலைமை ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு ஏமாற்றம் மிஞ்சக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. குழந்தைங்க கிட்ட ஈகோவோ நான் தான் பெரியவங்கிற அதிகாரத்தையோ காமிப்பதை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகளுடன் இன்று ஒற்றுமைத்தன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வியாபார விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதனால அவசரப்பட்டு இன்னைக்கு முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்கி செலவு பண்ற மாதிரி இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையை பற்றிய எண்ண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை பற்றிய செய்திகள் உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலை வாய்ப்பில் இருந்த தடைகள் விலகும். அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இது நாள் வரை இருந்து வந்த வெற்றி வருவதில் இருந்த தாமதங்கள் விலகி நிரந்தர வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்துல, தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு அலைச்சல் இருக்குமே தவிர உங்களுடைய ஆரோக்கியத்துல பாதிப்பு இருக்காது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதனால நீங்களே சில காரியத்தை இழுத்து போட்டுட்டு செய்வீங்க. உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் செலவுகளை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல இனம் புரியாத கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றமான முடிவுகள் எடுப்பீர்கள். அதனால இன்னைக்கு எந்த முடிவும் எடுக்காதீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முடிவுகள் குழந்தைகளின் எதிர்ப்புக்கு வழிவகுக்கும். அதனால கொஞ்சம் இன்னைக்கு அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குதர்க்க பேச்சுக்களையோ அல்லது எடுத்தெறிஞ்சு பேசும் பேச்சுக்களையோ தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்க பேச்சு இன்னைக்கு யார் பேச்சையாவது கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், ஆனா கேட்க மாட்டீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில தேவையற்ற வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வருமானத்தை அதிகப்படுத்தும். அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படணும்னு நினைச்சு பண்ணுவாங்க. ஆனா அது உங்களுக்கு உபதிரவமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி. இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பணத்தில் இருந்த தடைகள் வெறும் விலகும். குடும்பத்துல அனாவசிய பேச்சுக்களை குறைச்சிக்கிறது நல்லது. இன்னைக்கு இன்னில இருந்து பாத்தீங்கன்னா உங்க பேச்சுக்கு எதிர்வாதம் வீட்டுல எல்லாரும் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் உங்க உங்க மரியாதை குறைச்சிக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். தந்தை மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ அல்லது உங்களுடைய அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவோ ஏற்படுத்தப்பட்ட சிக்கல்கள் தடங்கல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்பட்டு சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் தனயோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகிறதுனால இன்னைக்கு உங்க தந்தை கூட ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதை சமாளித்து செயல்படுவீர்கள். அதனால உங்களுக்கு ஒரு நன்மதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்க உங்களுடைய சிச்சுவேஷன் ஹேண்ட்லிங்கை பார்த்து எல்லாரும் பெருமையா பேசுவாங்க. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வீர்கள். அதே சமயம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சுமாரான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மாற்றங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல மாற்றம், வேலையில மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம், தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு சில பெரிய மனிதர்களின் தொடர்பு மூலமாக உதவிகள் கிடைப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஆனா பணப்பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில இடத்துல உங்க கௌரவத்தை விட்டு கொடுத்து கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வருது. மீன ராசி வாக் வாக்குஸ்தானத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல பலனை தரக்கூடிய வகையில இருக்கு. எதிரிகள் விஷயத்துல வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. அவருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கும். அதாவது அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க நண்பர்கள், உடன் பணியாற்றுபவர்களை நம்பி ஏதாவது செலவு பண்ணீங்கன்னா அவர்களின் விமர்சனத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா செலவு பண்ணுங்க. அவசரப்படாதீங்க செலவு பண்றதுல. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை விட்டுக் கொடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல தடுமாற்றம் இருந்ததுன்னா அந்த தடுமாற்றம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குடும்பத்தினர் எதிரித்தனமா செயல்படுவாங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் தேவை. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துக்காக குடும்பத்தினர் உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அனாவசிய பேச்சுக்கள் வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். அடுத்தவங்களுக்கு உங்க தரப்பு நியாயத்தை சொல்றதுலே இன்னைக்கு உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.